Welcome to Tamil Joy. அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரத்தைச் சேர்ந்த CSK அணியின் தீவிரமான ரசிகர் ஒருவர் நம்மதல தோனியின் பெயரையே அவரது காரின் நம்பர் பிளேட்டாக வைத்துள்ளார். அதற்காக அந்த ரசிகர் கொடுத்த விலை பல லட்சங்கள் எனவும் சொல்லப்படுகிறது. மேலும் தல தோனியின் தீவிர ரசிகரான அந்த ரசிகர் நம்பர் பிளேட்டில் உள்ள MS Dhoni என்ற பெயரை CSK அணியின் நிறமான மஞ்சள் நிறத்திலேயே வைத்துள்ளார். அது சம்பந்தப்பட்ட போட்டோ ஒன்றையும் வலைதளங்களில் அவர் ஷேர் செய்துள்ளார். அதை கவனித்த நம்ம CSK அணியின் Twitter தளமோ அந்த போட்டோவை பதிவிட்டு, ஆகா, பழமையான அந்த சொப்பன சுந்தரி லாஸ் ஏஞ்சல்ஸில் இருக்கு என்ற வாசகத்தோடு ஒரு ட்வீட்டையும் போட்டுள்ளது. அது மட்டுமில்லாமல் சென்ற வருட IPL தொடரின் போது நம்ம தல தோனி தமிழ்நாட்டை பற்றியும் CSK அணியை பற்றியும் பல கேள்விகளுக்கு பதிலளித்திருந்தார். அப்போது CSK அணியின் ரசிகர்களை பற்றி உங்களுடைய கருத்து என்ன என்ற கேள்வி ஒன்றுக்கு தல தோனி சொன்ன பதில்களில் ஒன்றுதான் இது. அதாவது CSK ரசிகர்கள் என்பது தமிழ்நாடு, இந்தியா என்ற எல்லைகளை தாண்டி கிரிக்கெட்டே விளையாடாத நாடுகளிலும் கூட இருக்கிறார்கள் என்று ஏற்கனவே தல தோனி கூறியிருக்கிறார். இப்போது நடந்த இந்த விஷயம் தல தோனி அப்போது சொன்னதை மீண்டும் ஒரு தடவை ஞாபகப்படுத்தியுள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். சரி, நீங்க இப்ப சொல்லுங்க, தல தோனிக்காக இந்த CSK ரசிகர் செய்த இந்த செயலை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.